ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக தான் வீடியோ போட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோ பார்க்குறவங்க. நம்ம வந்துட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையில் வந்துட்டு நம்ம ட்ரேட் எடுத்திருக்கோம். பையார் போட்டிருக்கோம். போட்டு ஒரு நல்ல அமௌண்ட் போயிட்டு இருந்துச்சு. பார்க்கலாம் இப்போ மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு. நிஃப்டி பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு 25,825 போயிட்டுருக்கு. 67 பாயிண்ட் நம்ம மைனஸில் இருக்குது. சென்செக்ஸ் பார்த்திங்கன்னா 84,322 பாயிண்ட் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு 225 பாயிண்ட் மைனஸில் போயிட்டுருக்கு நிஃப்டி சென்செக்ஸு. பாருங்கள் உங்களை ADHANI POWER மேலே போட்டிருக்கோம் நம்ம இன்றைக்கி காலையில் மார்க்கெட் எங்கன்னா ஓப்பன் ஆனதுன்னு கரெக்டான ப்ரைஸ் நான் சொல்கிறேன் பாருங்கள், பார்க்கலாம். கரெக்டாக நேற்று இந்த இடத்துல டவுன் ஆனது மக்களே. கரெக்டாக இந்த பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மூணு ரெட்டு இருக்கும். இங்கனக்குள்ளே வந்துட்டு கிராஸ் ஆகி இங்கனக்குள்ளே முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் மார்க்கெட் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு க்ரீன் ஸ்டிக் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்து அப்புறம் வந்துட்டு ரெண்டாவது க்ரீன் எடுத்து கீழே எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ரெண்டாவது க்ரீன் ஸ்டிக் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது மேலே போயிடுச்சு. இதுதான் மார்க்கெட் ஓப்பனிங் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ மார்க்கெட் நல்லா ஏறி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டு கரெக்டாக இங்கனக்குள்ளே வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு க்ரீனு ஒரு ரெட்டு இருக்குது பாருங்கள். அது ரெண்டுமே வந்துட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அது அப்படின்னா அடுத்து வந்துட்டு இந்த மாதிரி டவுன் ட்ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் நம்மளுக்கு வந்துட்டு ரெட் கேண்டில் ஸ்டிக்கு தான் எடுக்கும். பார்த்திங்கன்னா வரிசையாக 4 கேண்டில் ஸ்டிக் எடுத்துருக்கு பார்த்தீங்களா. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் எடுத்துருக்கு, ஒரு க்ரீனு. அப்பையும் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு வந்துட்டு பியரிஷ் கேண்டில் வந்துருக்கு பாருங்கள். மார்க்கெட் இறங்க போகுது, பார்க்கலாம். இந்த வந்துட்டு இந்த க்ரீன் வந்திருக்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணலாம். மார்க்கெட் வந்துட்டு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்மளை பார்த்திங்கன்னா இப்போ 166 ரூபா 165 ரூபாக்குள்ளே ப்ராஃபிட் போயிட்டுருக்கு. வாங்க நம்ம இன்றைக்கி வந்துட்டு இன்ட்ராடேல எவ்வளோக்கு வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி வாங்கியிருக்கோம் எல்லாம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். பை ஆர்டர் போட்டிருக்கோம். Quantity 107 quantity. Average price பார்த்திங்கன்னா 165. டோட்டல் பை வேல்யூ 17,717 ரூபாய்க்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு பை பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போ கரண்ட் ப்ரைஸ் நம்மளுக்கு ப்ராஃபிட் எவ்வளோ பிக்கிங் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபிள் ஒரு 160 170 பக்கம் இப்போ போயிட்டுருக்கு. மார்க்கெட் ஏறுது இறங்குது, பார்க்கலாம் மக்களே. மார்க்கெட் இன்றைக்கி வந்துட்டு எப்படி இருக்கும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட்டோட வெளில வரும்னு நான் நம்புகிறேன். அதேமாதிரி நீங்களும் இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து என்னுடைய வீடியோ வந்துட்டு நீங்கள் பாருங்கள், லேர்ன் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்துட்டு அவங்களோட மைண்ட் செட்டே எப்போயுமே ஒரு வேறு மாதிரி ஒரு மனநிலைமையில் இருக்கும். அதை வந்துட்டு புரிஞ்சவங்க மக்களே. பார்த்தாங்க நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்தது சப்போர்ட் எடுத்துருச்சு. புள்ளிஸ் கேண்டில் வருது பாருங்கள். நம்மளுக்கு புள்ளிஸ் கேண்டில் வந்தோடனே பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு 180 190 பக்கம் வரப்போம் வந்துடும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதேமாதிரி மக்களே நீங்களும் வந்துட்டு நல்லா கற்றுவாங்க. அதேமாதிரி மார்க்கெட்டோட ரூல்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா இதில் நீங்கள் நிரந்தரமாக கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வெற்றிகரமான ஒரு பங்குச்சந்தை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக பிளான் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. காலங்கள் வந்துட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அதே 20 வருஷம் பேக் ஆஃப் பிஃபோர் பார்த்தீங்க, ஆஃப்டர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். எல்லாம் காலம் மாறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்துடணும். பாருங்கள், நம்மளை வந்துட்டு அந்த கேண்டில் ஸ்டிக்கு தாயி இப்போ தான் இருக்குது மார்க்கெட். பார்க்கலாம் எப்படி என்னான்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு நல்லா பிளானிங் பண்ணி ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஃப்யூச்சர் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்க. கண்டிப்பாக வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு ஃப்யூச்சரில். பாருங்கள் மார்க்கெட் மக்களே பாருங்கள், நம்மளை 200 ரூவா தொட்டுடுச்சு. இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஏத்தர் எனர்ஜியில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு அதானியில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டாங்க, நீங்கள் எதனால் வந்துட்டு ஏத்தர் எனர்ஜிலே இது பண்ணுறீங்க, பை ஆர்டர் எடுக்கிறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு எதுக்காண்டினா அந்த மார்க்கெட் வந்துட்டு நான் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது எப்போ வந்துச்சோ அது அப்போலேருந்து மே மாதம் லான்ச் ஆனிச்சு. இப்போ ஒரு கரெக்டாக ஒரு அக்டோபர் 6 மாதம் தான் ஆகுது. இந்த 6 மாதம் நான் கொஞ்சம் அந்த ஸ்டாக்கையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா 300 டக்குட்டு ஒரு 700 ரூவா, இப்போ பார்த்திங்கன்னா 800 பக்கம் நெருங்க போகுது. அதனால தான் அந்த ஸ்டாக்லேயே நம்ம வந்துட்டு எப்பயுமே இன்ட்ராடே பண்ணுறது. இதை நான் வந்துட்டு இந்த இடத்துல நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டார் இந்த மாதிரி, அதனால் நான் வந்துட்டு இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன்.
அதான் ஸ்டாக்கை வந்துட்டு அவங்கவுங்க மைண்ட் செட்டு. இப்போ என்னோடய மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நான் ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்டாக்கு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது எதுக்கு ஏற்ற மாதிரியோ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பை ஆர்டரோ செல் ஆர்டரோ அது நம்ம மைண்ட் செட்டு தான். அதை நம்ம போட்டோம் அப்படின்னா அதே தான் சொல்ல வரேன். இப்போ வந்துட்டு இது என்னோடய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டோட ட்ரெண்டை வச்சு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களே தெரியும், இல்லை எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்த நான் கற்றுக்கணுன்றது நான் ஆசைப்பட்றேன். அதுக்காண்டி தான் எனக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்டு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா யூடியூப். அந்த யூடியூப் மூலியமாக வீடியோ போடுறது மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு எப்படியும் ஒரு நாள் வந்து சேரும். நீங்கள் பாருங்கள் மக்களே, எல்லாருமே வந்துட்டு இதில் வந்துட்டு நல்லா கற்றுக்கிட்டோம், மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்ம ஒரு வேறு மாதிரி வந்துடலாம் ஃப்யூச்சரில். அதுக்கு தான் மக்களே நான் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோ போடுறேன். உங்களுக்குள்ள டவுட்லாம் கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இன்னுமே நான் மார்க்கெட்டில் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதையும் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். அதான் எல்லோரும் சப்போர்ட் பண்ண வேண்டியது தான் முடிஞ்ச அளவு. உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்ல போகிறீங்க, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லித் தர போகிறேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லித் தருவேன், அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அடுத்தவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த ஒரு மனநிலைமையில நான் இருக்கேன். இப்போ நான் பண்ணுறேன்னா அது நான் பண்ணுறேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா, உங்களோட ஸ்ட்ராட்டஜி மூலிமா நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸ்ட்ராட்டஜின்னா அவங்கவுங்க மனநிலைமை பொறுத்து அது மாறும். இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க வந்துட்டு அவங்களே ஃபுல் ஃபோக்கஸாக இருந்து இதில் அவங்களே வந்துட்டு விழணும், எழும்பணும், அடி அடி வாங்கினாலுமே வந்துட்டு மீண்டு எழுந்து வந்துடணும். அதுதான் பங்குச்சந்தை. அதனால தான் சொல்கிறேன், நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு லாஸ் ஆகிட்டு எமோஷ்னல் ஆகி போயிடுறாங்க. சில பேர் அதிலே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதனால தான் சொல்ல வரேன், நீங்களும் இந்த மாதிரி சூப்பராக எடுத்து பண்ணலாம். அதனால தான் நான் சொல்ல வர்றது. பார்த்தீங்களா மக்களே, நம்ம வந்துட்டு ஒரு 160 பக்கம் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 270 வந்துருச்சு. நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ் டைம்லேயே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 100 ரூபா 110 ரூபா ப்ராஃபிட் வந்துருச்சு. இன்ட்ராடே பொறுத்தவரையும் நம்ம வந்துட்டு பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணி பை பண்ணலாம். நல்லா தெரிஞ்சவங்க. மார்க்கெட் எப்படி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா மக்களே? நான் சொன்னேன்னா இங்கே கரெக்டாக இங்கனக்குள்ளே ஒரு நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்பு தெரிஞ்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டும் நம்மளுக்கு பாசிட்டிவில் தான் போயிட்டுருக்கு. 168, 170 உடச்சா விற்றுடலாம் மக்களே. நம்ம ஒரு 170 171 போணுச்சுன்னா விற்றுடலாம்.
பாருங்கள், நம்ம வந்துட்டு ஸ்டாக்கில் வந்துட்டு இன்ட்ராடே எப்படி பண்ணுறதுன்னு பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா மக்களே? பாருங்கள் மக்களே, நம்மளுக்கு வந்துட்டு கீழே ஒரு கேண்டில் ஸ்டிக் புல்லிஷு, அப்புறம் வந்துட்டு ஒரு டோஜி, அந்த கோடு மாதிரி இருந்து இந்த இது மாதிரி இருக்கும், அது பேர் டோஜின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சரியான புல்லிஷ் கேண்டில் தான், ஃபுல்லாக க்ரீனு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பியரிஷ் கேண்டில் வருது, ரெட்டு கீழே இறங்குது. இறங்கட்டும் இறங்கட்டும் பார்ப்போம். 250 260 பக்கம் நம்மளுக்கு இப்போ கரண்ட் ரன்னிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அதேமாதிரி தான் மக்களே, தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எனக்கும் வேணும். அதே மாதிரியே நீங்களும் ரெகுலராக நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் நாலேஜ் கெயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்துட்டு என்னுடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னுடைய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் பட்டனை தட்டி விட்ருங்க. மக்களே, நாளைக்கு வீடியோ சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய். மக்களே பாருங்கள், நம்ம சொன்ன இடத்த வந்துட்டு இது பண்ணி தாண்டி மார்க்கெட் பார்த்திங்கன்னா சரியான ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுதா? 169 வந்துருச்சு. நாளைக்கு ப்ராஃபிட் எவ்வளோ ரன்னிங்கில் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா 360 ப்ராஃபிட் ரன்னிங்கில் இருக்குது. பார்க்கலாம் மக்களே, நம்ம என்ன ப்ரைஸில் விற்கலாம் அப்படின்ட்டு. அவ்வளோ மார்க்கெட்டை பற்றி நீங்கள் லைட்டாக கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் மக்களே, எல்லாருமே இதில் ஒரு நல்ல லெவலில் வந்துடலாம். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விழணும், விழுந்தால் மட்டும்தான் கற்றுக்க முடியும். விழுகிறது மட்டும் வாழ்க்கையாக இருக்கக்கூடாது, மறுபடியும் கிளம்பி மீண்டு எழுந்து வரணும். ஓகேவா மக்களே? நல்லா தெரிஞ்சவங்க யாரும் நமக்கு வர மாட்டாங்க. நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு சைலண்டாக சூப்பராக நிறைய பேர் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்துட்டு நல்லா டீம் சப்போர்ட்டோடு எடுத்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி சொல்கிறேன், முடிஞ்சளவு நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டை நல்லா கற்றுக்கோங்க. நிறைய பேர் கற்றுக்கிறது மூலயமா நிறைய பேர் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஒரு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு ஓகே நம்ம வந்துட்டு பார்ட் டைமாகவே இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணலாம், இந்த மாதிரி மார்க்கெட்டு டெய்லியும் பார்க்க போகிறோம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே போதும் உங்களுக்கு. நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவீங்க.
ஒன்றுமே இல்லை மக்களே. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பயிற்சி எடுத்திங்கன்னா போதும், எல்லாம் வந்துட்டு சூப்பராக நடக்கும். பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு நல்லா ஒரு அப்ட்ரெண்ட் போய் மார்க்கெட் கீழே இறங்குது. பார்க்கலாம் மக்களே. 300 ரூவாயில் இருக்குது இப்போ ரன்னிங்கில். 350லேருந்து 360லேருந்து 320 ரெட் கேண்டில் வர்றது நல்லது தான். அதேமாதிரி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு எப்போ ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ப்ரைஸ் பார்த்துக்கணும். அதேமாதிரி மார்க்கெட் ஈவினிங் வந்துட்டு க்ளோஸ் ஆகும், closing time, open time, close time. அதேமாதிரி வந்துட்டு இந்த ஸ்டாக்கு வந்துட்டு இப்போ ஏதோ ஸ்டாக் தேர்ந்தெடுத்துருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அதானி நான் தேர்ந்தெடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போ அதானி வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு 168 ரூபாயில் காலையில் இப்போக்கி ட்ரேட் ஆகிட்ருக்கான். இப்போ நாளைக்கு வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் எவ்வளோ தான் முடிவான்னு தெரியாது, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? அதுதான் ப்ரீவியஸ் க்ளோஸ் சொல்லுவாங்க. நாளைக்கு வந்துட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப எந்த அமௌண்ட்டில் ஓப்பன் ஆகுது அதை நம்ம பார்த்துக்கணும். சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே நிறைய விஷயம் கற்றுக்குவீங்க. வாங்க, எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு கற்றுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கற்றுட்ட விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை வந்துட்டு மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளோட வீடியோ கீழே சப்ஸ்கிரைபர் இருக்கும், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு வந்துட்டு நான் எப்போ எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு பயன்படுற வகையில் தான் நான் போடுற வீடியோ இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே.